கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
என் அண்ணன், என் அண்ணன், என் அண்ணன். புன்னகை பூத்து நிழலாக நின்றான். பட்டமாய் பறக்க விட்டான் நூலை விடாமல் பிடித்துக் கொண்டான். வழி தவறி நடந்தாலும் மேய்ப்பனாய் காத்துக் கொண்டான். அவனே அன்றி வேறு கை என் மேல் படாமல் பார்த்துக் கொண்டான். அவன் சொல்லே துணிச்சல். அவன் புன்னகையே எனக்கு நம்பிக்கை.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி.
என்னை கூர்மையான ஒளியால் செதுக்கி நான் வாழ காரணம் என் அண்ணனே. புன்னகை பூத்து நிழலாக நின்றான். பட்டமாய் பறக்க விட்டான் நூலை விடாமல் பிடித்துக் கொண்டான். வழி தவறி நடந்தாலும் மேய்ப்பனாய் காத்துக் கொண்டான். அவனே அன்றி வேறு கை என் மேல் படாமல் பார்த்துக் கொண்டான். அவன் சொல்லே துணிச்சல். அவன் புன்னகையே எனக்கு நம்பிக்கை. என்னை கூர்மையான ஒளியால் செதுக்கி நான் வாழ காரணம் என் அண்ணனே.